கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 சாமுவேலின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 10வது வசனம். மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று. அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்து கொண்டிருந்தான். சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக தெரிந்தெடுக்கப்பட்டவன் சவுல். சவுல் கர்த்தருடைய வார்த்தையை தள்ளினது நிமித்தம் அவன் தள்ளப்படுகிறான். அவனை விட்டு ஆவியானவர் விலகுகிறார். ஒரு பொல்லாத ஆவி அவனை பிடிக்கிறது. அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறானாம்? கையில ஈட்டியை வைத்து கொண்டிருக்கிறான். அதே நேரத்தில் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட தாவீது, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, அவன் கையிலே சுரமண்டலம் இருக்கிறது. இங்கே ஒரு வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, அவன் தினந்தோறும் செய்கிறபடி சுரமண்டலத்தை வாசித்து கொண்டிருந்தான். ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. தாவீது தினந்தோறும் தேவனை துதிக்கிறவன், தேவனை மகிமைப்படுத்துகிறவன். தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை அல்லது தாலந்துகளை தேவனை துதிக்க, தேவனை மகிமைப்படுத்த பயன்படுத்துகிறவன் தான் இந்த தாவீது. நம்முடைய வாழ்க்கையில இந்த அனுபவம் இருக்கிறதா? தேவன் தருகிற சுகம், தேவன் தருகிற ஆரோக்கியம், தேவன் தருகிற பலன், தேவன் தருகிற கிருபை, தேவன் தருகிற தாலந்து, இவைகளை தினந்தோறும் தேவனுக்கு பிரியமுண்டாக நாம் பயன்படுத்துகிறோமா என்பது ரொம்ப முக்கியம். இதை செய்கிறோமா? வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை என்ன? ஆமேன். இப்படிப்பட்ட கடமைக்காக ஏதோ செய்யணும், துதிக்கணுமே, வேற வழி இல்லை, துதிக்கலைன்னா ஏதாவது ஆகிவிடுமோ, செபிக்கலைன்னா இப்படி நடந்து விடுமோ என்கிற ஒரு பயத்தோடு நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது விரும்பி தினந்தோறும் தேவனுக்கு பிரியமுண்டாக தேவனை துதிக்கிறதும் ஜெபிக்கிறதும் பாடுகிறதும் ஆராதிக்கிறதும் அவருக்கு சேவை செய்கிறதுமான காரியங்களை தினந்தோறும் செய்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். இப்படி தினந்தோறும் தாவீது செய்தபடியினாலே தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை எப்படிப்பட்ட கிருபையா இருந்தது தெரியுமா? நிச்சயமான கிருபையா இருந்தது. தாவீது அருளின நிச்சயமான கிருபை. அந்த நிச்சயமான கிருபை என்பது என்ன தெரியுமா? விலகாமல் காக்கும் கிருபை. நான் சவுலை விட்டும் அவன் குடும்பத்தை விட்டு கிருபையை விலக்கினது போல தாவீதுக்கு சொல்லுகிறார், நான் உன் பிள்ளைகளை விட்டு கிருபையை விலக்க மாட்டேன். அதுதாங்க நிச்சயமான கிருபை. தினந்தோறும் தேவனை துதியுங்கள். தானியேல் தினந்தோறும் ஜெபிக்கிறான், தினந்தோறும் ஜெபிக்கிறான். அதனாலே அவனுக்கு ஒரு சேதமும் உண்டாக தேவன் இடம் கொடுக்கவில்லை. சத்துருக்கள் எவ்வளவு தந்திரம் பண்ணி தானியேலை சிங்கக்கபியில தூக்கி போட வைத்தார்கள். ஆமேன். சிங்கங்களின் பற்களுக்கு தேவன் கிருபையாய் விலக்கி காத்தார் அல்லவா? தாவீது தினந்தோறும் துதிக்கிறவன் சவுலின் ஈட்டிக்கு கிருபையாய் விலக்கி காத்தார் அல்லவா? தினந்தோறும் தேவனுக்குரிய கனத்தை மகிமையும் துதியும் செலுத்தி கொண்டே இருப்போம். எல்லா ஈட்டிகளுக்கும் சிங்கங்களின் பற்களுக்கும் விலக்கி காக்க கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எவ்வளவு ஆபத்துகளுக்கு தேவன் காத்து கிருபையாய் நடத்தி வருகிறார். அதனால் தானே இந்த நாளை நாம் கண்டிருக்கிறோம். தேவனுக்குரிய துதியை செலுத்தி இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை என்பதை தாண்டி தினந்தோறும் தேவனை துதிக்கிற, தேவனிடத்தில் செபிக்கிற இந்த அனுபவத்திலே வளருவோம். கர்த்தர் அப்படியே நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, தாவீது தானியேலை போல தினந்தோறும் செய்கிற இந்த நல்ல அனுபவம் எங்கள் வாழ்க்கையில உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.